தமிழ்நாடு இந்தியாவுக்கு எப்பவுமே ஒரு தலைவலியான மாநிலம் தான், எல்லா காலத்திலும். இப்போ இல்லை, சுதந்திரம் அடைஞ்சதுலேருந்து சுதந்திரத்துக்கு முன்னாடியிலேருந்து தமிழ்நாடுனாலே தலைவலின்னு தான் அர்த்தம். நீங்கள் போய் சரித்திரத்தில் கேட்டு பாருங்க. இன்னைய வரைக்கும் நான் சொல்கிறேன், இந்தியாவையே பிடிக்க முடிஞ்ச ரெ எல்லாராலையும், நான் முகலாய காலத்துலேருந்து சொல்கிறேன், அசோகர் காலத்துலேருந்து சொல்கிறேன், நீங்கள் அப்புறம் போய் மேப் எடுத்து பாருங்க. இந்தியாவையே பிடிக்க முடிஞ்ச எல்லாராலையும் ரெண்டே ரெண்டு மாநிலத்தில் மட்டும் முடிக்காம பிடிக்கவே முடியல அவங்களால. அந்த ரெண்டு மாநிலம் கேரளாவும் தமிழ்நாடும் மட்டும்தான். நீங்கள் எந்த மேப் வேணால் எடுத்து பாருங்க. அதுக்கு காரணம் நான் நம்புறேன், தோமாவுடைய முதல் ஸ்டெப்பு கேரளா, கடைசி ஸ்டெப்பு தமிழ்நாடு. இந்த ரெண்டையும் இன்னை வரைக்கும் எவனாலையும் பிடிக்க முடியல. அந்த ரெண்டு ஸ்டெப்பு இன்னும் பேசிக்கிட்டே இருக்குது. முதல் ஸ்டெப்பு கேரளா, கடைசி ஸ்டெப்பு தமிழ்நாடு. அந்த ரெண்டு ஸ்டெப்பு இன்னை வரைக்கும் காப்பாற்றணும்னா நம்முடைய அத்தனை பேருடைய ஸ்டெப்பும் இருந்தா தமிழ்நாடு இந்தியாவுக்கே வேற மாதிரி மாறி.